வணக்கம். கோவையில் வந்து திமுக இந்த தடவை நேரடியாக களத்தில் இறங்குறாங்க அப்படிங்கிறது இருக்குது. கொங்கு பெல்ட்டு அவங்க கண்ட்ரோலுக்கு வந்து ஆகணும். அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலில் கொங்கு பகுதியை கண்டிப்பாக வந்து திமுகவோட கோட்டையாக மாற்றணும் அப்படிங்கிறதுல முனைப்பாக இருக்கிறாங்க. அதனால இந்த தடவை கோயம்புத்தூருக்கு வந்து கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் கொடுக்காம திமுகவே நேரடியாக களத்தில் இறங்குது. கணபதி ராஜ்குமார் அப்படிங்கிறவரை வந்து வேட்பாளராக அறிவிச்சிட்டாங்க. யாருப்பா இந்த கணபதி ராஜ்குமார் அப்படிங்கிற டவுட் எல்லாத்துக்குமே இருக்குது. அவர் வந்து முன்னாள் மேயர். முன்னாள் மேயர்னா அதிமுக மேயராக இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் எஸ்பி வேலுமணியோட மிக நெருக்கமான ஒரு நபராக இருந்தவர். இப்போது திமுகவில் இருக்கிறாரு. திமுகவில் இப்போ எம்பி வேட்பாளராக அவரை அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன விடா இப்படி இருக்குதே அப்படிங்கிற மாதிரி யோசித்தாலும் இவர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு முன்னாடி இப்போ கணபதி ராஜ்குமாருக்கு சீட்டு கொடுக்குற முன்னாடி இப்போ பொங்கலூர் பழனிசாமியோட மருமகன் டாக்டர் கோகுலுக்கு வந்து பேரை பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சிறையில் இருக்கிற செந்தில் பாலாஜிட்ட வந்து இது சம்மந்தமாக விசாரிக்கும் போது அவர் வந்து கணபதி ராஜ்குமார் கொடுங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்கிறார். அந்த அளவுக்கு கணபதி ராஜ்குமார் வந்து கோயம்புத்தூரில் வந்து பயங்கரமான ஒரு டஃப் காம்படிஷன் கொடுப்பாரு அப்படிங்கிறது தெரியுது. மக்கள்கிட்டயும் நல்ல ஒரு நல்ல பேரில் இருக்கிறார். 2011 இதில் வந்து மேயர் ஆனார். அப்போ வந்து அதிமுகவோட வேலுசாமி அப்படிங்கிற ஒரு இருந்தார். 2014 வந்து ஒரு கார் ஆக்சிடெண்ட்டு, அந்த கார் ஆக்சிடெண்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்பாட்டில் வந்து விபத்தில் மாட்டினவர் இறந்துட்டாரு. வேலுச்சாமியோட கார் நிற்காமல் அப்படியே போயிடுது. இந்த ரிப்போர்ட் வந்து ஜெயலலிதாவுக்கு போகுது. ஜெயலலிதாவுக்கு போனோடனே என்ன செய்கிறாங்க, ஜெயலலிதா வந்து உடனே வந்து அவங்க வீட்டுக்கு ஆள் அனுப்பிச்சு, போலீஸ் அனுப்பிச்சு, போலீஸ் கமிஷனர் அனுப்பிச்சு வேலுசாமிகிட்ட வந்து உடனே ராஜினாமா கடிதத்தை வாங்கி உடனே அனுப்ப வச்சுட்டாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்த மாவட்ட செயலாளர் பதவியும் பிடுங்கிட்டு அவர்கிட்ட இருந்த மேயர் பதவியும் பிடுங்கிட்டாங்க. அப்போ சென்னை இப்போ கோயம்புத்தூரோட புறநகர் மாவட்ட செயலாளர் இருந்தவர் வேலுமணி, அவருக்கு கூடுதல் பொறுப்பாக மாநகர மாவட்ட செயலாளர் பதவியும் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேலுசாமிகிட்ட இருந்த மேயர் பதவி போயிடுச்சு. இப்போ புதுசாக ஒரு மேயரை வந்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லும்போது எஸ்பி வேலுமணி சானே அப்போ மாவட்ட செயலாளர் பொறுப்பாக இன்சார்ஜ் எடுத்திருக்கிறாரு. அவர்கிட்ட வந்து விசாரிக்கும் போது அப்போ வந்து கவுன்சிலர் இருந்த கணபதி ராஜகுமாரை வந்து அவர் வந்து தேர்வு பண்ணி சொல்கிறாரு. கணபதி ராஜகுமார் அவர் ஒரு நல்ல டைப்பு, நம்ம சொல்கிறதெல்லாம் அவர் கேட்பார் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து எஸ்பி வேலுமணி வந்து கணபதி ராஜகுமாருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. அப்புறமா வந்து 2014லேருந்து 2016 வரைக்கும் அவர் மேயராக இருக்கிறார். அவர் வந்து மேயர் ஆக்கிறாங்க. மேயரான பிறகு எஸ்பி வேலுமணி சொல்கிறதெல்லாம் அவர் கேட்பார் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது அவர் எதிர்பாராமல் கணபதி ராஜகுமார் எஸ்பி வேலுமணி சொல்கிற எல்லா விஷயத்துக்கும் அவர் கையெழுத்து போடாமல் அவர் நிறைய விஷயங்களை வந்து அவர் முரண்பட ஆரம்பிச்சிட்டார். இதனால வந்து பார்த்திங்கன்னா எஸ்பி வேலுமணிக்கும் மேயர் கணபதி ராஜகுமாருக்குமே ஒரு போராட்டமாக இருந்தது, சண்டையாக இருந்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி வந்து மாவட்ட செயலாளர்லேருந்து அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே படிப்படியாக இம்ப்ரூவ் ஆகிட்டே போயிட்டே இருந்தார். ஆனால் கணபதி ராஜகுமார் மேயராக இருக்கிறனால அவரால் ஒன்றுமே சொல்ல முடியல. அப்புறம் உள்ளாட்சி தேர்தலில் பார்த்தீங்கன்னா அப்புறமா அவருக்கு வந்து ஒரு இதாகிட்டார், கொஞ்சம் டம்மி ஆகிட்டார். அப்புறமா அவர் கட்சியிலேருந்து வேலுமணி என்ன செஞ்சார், அவர் ஒதுக்கி வச்சுட்டார். நம்ம பேச்சை கேட்கல, இல்லை மேயராக இருக்கும்போது நம்ம சொல்கிற விஷயங்களுக்கெல்லாம் அவர் கையெழுத்து போடவே இல்லை, நம்மளே எதுக்க ஆரம்பித்தார், அவரை கட்சியில் வளர்த்து விட்டால் நமக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓரம் கட்டினார். அப்புறமா அந்த ஓரம் கட்டினோன்னே செந்தில் பாலாஜி கோயம்புத்தூருக்கு பொறுப்பு அமைச்சராக இருந்தனால என்ன செஞ்சார், அதிமுக அதிருப்தியில் இருக்கவங்களை எல்லாம் தூக்கிட்டு வாங்க அப்படின்னு பார்க்கும்போது கணபதி ராஜ்குமாரை வந்து தூக்கிட்டு வந்துட்டார். 2020 திமுக கொண்டு வந்து அப்புறமா அவருக்கு வந்து அவைத்தலைவர், மாவட்ட அவைத்தலைவர் பதவியை கொடுத்தார். அதனால் செந்தில் பாலாஜிக்கு வந்து ஒரு நல்ல பேர் கணபதி ராஜ்குமார்கிட்ட இருக்குது, நல்லா சிறப்பாக செயல்படக்கூடியவர் அப்படிங்கிறனால உள்ளே இருந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி கணபதி ராஜ்குமார் கொடுக்க சொன்னார். மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அங்கே வந்து கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு வேட்பாளர் நிறுத்தினா ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிறனால இவர் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதையும் செந்தில் பாலாஜி மென்ஷன் பண்ணி இவர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. பொங்கலூர் பழனிசாமியோட மருமகன் டாக்டருக்கு கொடுக்க வேணாம், இவருக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னனால முதலமைச்சரும் வந்து இவருக்கு வந்து கடைசி நேரத்தில் டிக் அடிச்சிட்டாரு. இப்போ கணபதி ராஜ்குமார் என்ன பண்ணுவார், கோயம்புத்தூரில் வெற்றி பெறதுக்கான முயற்சியில் இறங்குவார், கண்டிப்பாக வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. பார்க்கலாம். ஏன்னா வேலுமணியோட என்னென்ன வேலை பார்ப்பார், அரசியலில் என்னென்ன தேர்தல் சமயத்தில் என்னென்ன டேட்டிக்ஸ்லாம் பண்ணுவார் அப்படிங்கிறது கணபதி ராஜ்குமாருக்கு நல்லா தெரியும். வேலுமணியோட மிக நெருக்கமான நண்பர் அப்படின்னால வேலுமணியை அங்கே அதிமுக வேட்பாளருக்கு சரியாக செயல்பட முடியாது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை எதிர்த்து நிற்கிறதுக்கு சரியான ஒரு நல்ல நபராக வேணும் அப்படிங்கிறதுனால இவரும் நல்லா படித்தவர் தான் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி அதே ஊருக்காரு அதே தொகுதிக்காரு அப்படிங்கிறதையும் சொல்லி ஓட்டு கேட்கலாம், கண்டிப்பாக வந்து திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வெற்றி பெற்ற ராஜ்குமார், கணபதி ராஜ்குமார் இந்த எம்பி தேர்தலில் வெற்றி பெற்றால் அவர் வந்து எம்எல்ஏக்கள் தொகுதிகளை 2026 சட்டமன்ற தேர்தலில் பயங்கரமாக பலப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு. வெற்றி அவருக்கு உறுதியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், என்ன நடந்தாலும் அதை சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.